Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அப்போது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாயிருப்பேன். நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் விக்கிரகங்களை வணங்காமல், அசுத்தமானவர்களை தொடாமல், அவ்விசுவாசிகளோடு சேராமல், அவ்விசுவாசியாயிராமல், நம் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் அவர் மேல் முழு இருதயத்தோடு விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையின்படி நடந்தால் அவர் நம்மை ஏற்றுக்கொண்டு நம் பிதாவாய் இருப்பார். நாமும் அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் இருப்போம் என சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் சொல்லுகிறார். நாம் அனைவரும் எல்லா நேரத்திலும் அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை மகிமைப்படுத்துவோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.